Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போறேங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு ஒரு டைம் செஞ்சு பாருங்க. இட்லி தோசையோட, சப்பாத்தி பூரியோட, சாதத்துக்கு சூப்பரா இருக்குங்க. செம்ம டேஸ்டியான இந்த சிக்கன் குழம்பை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் குழம்புக்கு ஃபர்ஸ்ட் மசாலா வறுத்து அரைச்சுக்கலாங்க. சட்டியில 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சிய பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் நல்லா போற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வாசம் வர ஆரம்பிக்கணும். பாருங்க, தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துட்டு இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஸ்லோ ஃபிளேம்ல ஒரு 2 செகண்ட் கலந்து விட்டுட்டு இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசாலா அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இப்ப இதோடவே 1 டீஸ்பூன் அளவு கசகசாவை சுடு தண்ணியில ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாங்க. முதல்லயே நீங்க சேர்த்துக்கலாம், நான் மறந்தனால கடைசியா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். கசகசா சேர்க்கறனால குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டேன். இப்ப நம்ம குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். நான் இன்னைக்கு 3/4 கிலோ சிக்கன்ல தான் குழம்பு ரெடி பண்ண போறேன். 4ல இருந்து 5 பேர் தாராளமா சாப்பிடலாம். இப்ப குழம்பு ரெடி பண்றதுக்கு சட்டியில 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து மண் சட்டியில ரெடி பண்ணிருக்கேன். நீங்க வேணும்னா குக்கர்ல கூட ரெடி பண்ணிக்கலாம். இதோடவே சின்னதா 2 துண்டு பட்டை, 6-7 கிராம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி, 3 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. ஸ்பைசஸ் நல்லா ஃப்ரை ஆன உடனே அரைக்கை அளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போதும் வறுத்து அரைக்கும் போதும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க இந்த இதுல பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்ப வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 3/4 கிலோ கிளீன் பண்ண சிக்கன் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் சிக்கனோட. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்ப அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே விட்டுருவோம். சிக்கன்ல இருந்து தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகட்டும். பாருங்க, நான் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே வச்சிருந்தேன். சிக்கன்ல இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி சிக்கன் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. நான் சாதத்துக்கு வைக்கிறனால மீடியம் திக்னஸ்ல வச்சிருக்கேன். சப்போஸ் நீங்க தோசை இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணியா வச்சுக்கோங்க. சப்பாத்தி பூரிக்குன்னா கொஞ்சம் கெட்டியா வச்சுக்கோங்க. இப்ப தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதோடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சிக்கன் வதக்கும் போதும் உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இப்ப மீடியம் ஃபிளேம்லயே 10ல இருந்து 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கணும். சிக்கன் நல்லா சாஃப்டா வெந்துடணும். பாருங்க, நான் ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல வச்சிருந்தேன். இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். நம்மளோட சிக்கன்லாம் நல்லா சாஃப்டா வந்து சூப்பரா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மண் சட்டிங்கிறனால ஸ்டவ் அணைச்சதுக்கு அப்புறம் கூட குழம்பு கொதிச்சிட்டு இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன்லாம் பாருங்க, ரொம்பவே சாஃப்டா வந்திருக்கு, பஞ்சு போல வந்திருக்கு. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சூப்பரான சிக்கன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்தோட, இட்லி தோசையோட, பரோட்டா, சப்பாத்தி பூரியோட கூட நீங்க வச்சு சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்கும். செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா இதே போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு, நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.